Ponpethi number 4 Vadavayal. அடுத்து அங்காள பரமேஸ்வரி மோகன் கல்லூரணி தூராங்குடி ராம் அவர்கள். நம்பர் 17 வெள்ளூர் நடேசத்தேவர் அவர்கள். வெள்ளூர் நடேசத்தேவர் அவர்கள் வெள்ளூர். நம்பர் 10 மணப்பள்ளி கருப்பையா கோனார் அவர்கள். ஆலம்பாடி காலி ராஜேந்திரா ஜோக்கர் உனக்கு ஒண்ணியா கடைசியா பதிஞ்சு உனக்கு தான் ஒண்ணு.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கரிச்சான் மாட்டு பந்தயத்தில் 17 வண்டிகள் கலந்து கொள்கின்றன. ஆனா காவல்துறையிலிருந்து வந்திருக்கிறவங்க கொஞ்சம் இடையில நிக்கிற இடையில வர்ற தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பந்தயம் குறிப்பிட்ட நேரத்தில் நடைபெறுகின்ற பந்தயம் 7:24.
இந்த வாகனத்துக்கு வந்து இந்த மாட்டு வண்டி பந்தயத்துக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டியவங்க, நீங்க பந்தயம் நடத்துறவங்க அதை மனசுல வைக்கணும். வெளியூர்காரங்க ஓட்டியிருந்தாக்க அவங்கள தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு உங்களை சாருது. ஆனா நீங்களே அவங்கள பின்தொடர்ந்து போய் இந்த பந்தயத்துல பரிசு வாங்கக்கூடிய வண்டிகளை ஓட்டும் போது பின்னாடி வர்ற வண்டி முன்னாடி போக முடியாம உதவி பண்றாங்க. இதனால பல பிரச்சனைகள் உருவாகுது. இதுக்கு வந்து அந்த இரு சக்கர வாகனத்துல போறவங்க தான் அவங்களுக்கு வந்து உறுதுணையா இருக்காங்க அப்படிங்கிறது நம்பகமான தகவலா இருக்கு. அது மாதிரி இருந்துச்சுன்னா அது மாதிரி அந்த சாரதியை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதுல பல பிரச்சனைகள் இருக்கு. அதனால அந்த இரு சக்கர வாகனம் ஓட்டிக்கிட்டு வெகு விரைவில் இரு சக்கர வாகனம் அதை வந்து மோட்டார் பைக் ரேஸுங்கிற கணக்குல ஒரு பந்தயம் வாங்குறதுக்கு நடத்துறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உங்க வீரத்தை காட்டுங்க. எந்த பந்தயம் பரிசு வாங்குதோ, எந்த மாடு பரிசு வாங்குதோ அதுக்கு இருபுறமும் இருக்கக்கூடிய அன்பர்கள் முதல்ல பாதுகாப்பா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. நாளை நடக்கக்கூடிய வயிறு வயல் பந்தயத்தை பார்க்கணும், அடுத்தடுத்து நடக்கக்கூடிய பந்தயங்களை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு மன நிறைவு வேணும். அதுக்கு நம்ம உடல்நல சுகத்தோட நல்ல விதமா இருந்தாதான். இப்ப நடக்கக்கூடியதுல வந்து 17 ஜோடிகள் கலந்துக்குது. 17 ஜோடிகள்ல பல நீமுந்தி அப்படிங்கிற அளவுல மிகுந்த இந்த பந்தயம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததுங்கிறது நீங்க
மாடு விட்டாச்சுப்பா, காலுக்கு மாடு விட்டாச்சு. முதலாவதாக
பேப்பரியா?
பேயாடி கோட்டை கருப்பர் துணை ராம்நாடு ரிஷபம் ஓட்டி வருகின்ற சாரதி கேக்கப்பட்டி ஆனந்தன்.
எந்திரிச்சுக்கா.
இரண்டாவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளி துணை. மூன்றாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாளத்தேவர். நீண்ட நெட்டிய போராட்டம் நிலவுகிறது.
நீண்ட நெடிய போராட்டம் நிலவுகிறது. பார்ப்போம். போச்சியா போச்சியா போலீஸ் வண்டியா? அடாடாடாடாடா. கார்போர்டு. முதலாவதாக பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாளத்தேவர். நடைபெறுகிற பெரிய மாட்டுல மொத்தம் சிறிய மாடு 17 வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. பார்ப்போம் எங்க சுந்தரமூர்த்தியா, ராஜாவா, கேட்டப்பட்டி ஆனந்தனா, பெரிய குட்டூர் ராஜேந்திரனா? பார்ப்போம். அப்பாடி கார் போட்டும், கார் போட்டு. சிவா விளையாட மாடு சைடுல வருதா? ஏ சிவா, ஏ சிவா, ஏ சிவா, உனக்கு அறிவு இருக்காதேடா. டேய் பைக் போறீங்களா? மானம் கட்டவங்களா? எவ்வளவு தாண்டா சொல்றது உங்களுக்குலாம்? ஏண்டா மானம் கட்டவங்களா? அட பைக்ல போக மாட்டீங்களாடா மூதேவிகளா? ஏ அறிவு வேண்டாம், நியாயம் வேண்டாம். கம்நாட்டிய ஓடுற பாருங்க, கம்நாட்டியில போடா பக்கால ஓடுடா. முதலாவதாக பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாளத்தேவர், இரண்டாவதாக திருச்சி செந்தில் பிரசாத்.
ஆ
நீண்ட நெடிய போராட்டம் நிலவுகிறது. மொத்தம் 17 வண்டிகள். என்னைய அந்த அநியாயம் பண்றாங்க? இந்த பந்தயத்தை ஒழுங்கா நடத்த விட மாட்டாங்க. இவருக்கு என்னத்தை சொன்னாலும் அவங்க எல்லாம் மனுஷனுக்கு தான் பிறந்தாங்களா என்னன்னு தெரியலையே.
ஆ போ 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 போ.
முதலாவதாக பொன்பேத்தி, இரண்டாவதாக திருச்சி, மூன்றாவதாக சக்தி, நான்காவதாக முதலமைச்சர்.
சரி சரி சரி, இறங்கி. இப்போ காட்டினா தான் எல்லா வண்டியும். இப்போ சைடாக போ, சைடாக போ. முன்ன போய் காட்டு. பின்னாடி வண்டி வருது, வண்டி வருது, பின்னாடி வண்டி வருது, போ போ. பின்னாடி வண்டி பக்கத்தில் வருது.
ஃபஸ்ட்டு போயிடுமா? ஃபஸ்ட்டு வண்டிக்கு போறியா? ஆமாம்.
ரோடு இந்த ரோட்லலாம் வாய்ப்பே இல்லை.
வண்டிக்கு போ தம்பி, முதல் வண்டிக்கு போ.
சின்ன ரோட்ல இது. அங்கே போனால் காலேஜ் போனால்.
போ, இந்த போ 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 போயா. போ, பிரச்சனை இல்லை. ஏன்னா சின்ன மாடு வந்து கொடி பக்கமாக இருக்கும். இப்படி போய் போயிடலாம். ம் சரி.
போ போ, ஃபஸ்ட் வண்டிக்கு போ. ரோடு ரோடு கொஞ்ச நேரம் போ. 4 வண்டி 3 வண்டி வரும். போகாத போகாத போகாத. போய் போய் போய். இங்கே இடம்.
மாறிங்க.
முதலாவதாக கல்லாம்பட்டி ஓ பிரியா,
போ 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 போ
மூன்றாவதாக பேயாடு கோட்டை கருப்பர் துணை ராம்நாடு ரிஷபம் 18 சிவசாமி உடையார் நினைவா.
போ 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 பக்கத்தில் வருது.
நான்காவதாக திருச்சி மாவட்டம் திருச்சி வெள்ளம்பாண்டியம்மன் துணை திருச்சி காரை குறையடா சாதிக்கிட்டு காரை குறைஞ்சுனா தாண்டா பைக் போகும். ஓட்டுங்கடா, சிரிக்காம ஓட்டுங்கடா, உயிரை எடுக்காதீங்கடா, வர்ற மாட்டை சொல்ல விடுங்கடா, போங்கடா, படுத்துறாங்களையா பயமக்க. சாதுக்கு மாடு கிட்ட சாதுக்கு இங்க திருப்பி சாதுக்கு இதுல திருப்பியாரு. ஏய் சாதுக்கு இங்க திருப்பியா ஓடி கிட்ட எங்க வர அங்க ஓட்டு திருப்புற பச்சை கொடி இருந்தா வந்தாச்சு. முதலாவதாக
அந்த போவா.
அந்த மாதிரி ஒரு மாடு இழுத்துட்டு போனது.
மறிச்சு வாங்கி நீ போயிரு, ஃபஸ்ட்டு போயிரு.
அண்ணா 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 கொஞ்சம் வளையண்ணே. தல அண்ணா அண்ணா அண்ணா.
முதலாவதாக தல்லாம்பட்டி பிரியா, இரண்டாவதாக புரட்சி மருதுபாண்டிய வல்லாளத்தேவர், மூன்றாவதாக திருச்சி, நான்காவது வடவையில், ஐந்தாவதாக பகரசி.
முதலாவதாக தல்லாம்பட்டி ஓம் பிரியா. கார்போ
முதல்ல போயிரு.
என்ன ஓட்டு? முதலாவதாக தல்லாம்பட்டி ஓம் பிரியா அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி கணபதி பிரேம். இரண்டாவதாக திருச்சி செந்தில் பிரசாத், மூன்றாவதாக பொன்பேசி, நான்காவது வடவயல், ஐந்தாவதாக பதனக்குடி. முதலாவதாக தல்லாம்பட்டி ஓம் பிரியா அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி கணபதி பிரேம். இரண்டாவதாக திருச்சி செந்தில் பிரசாத் வெள்ளந்தாங்கியம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி சுந்தரமூர்த்தி என்பு. மூன்றாவதாக பொன்பேசி மருதுபாண்டி வல்லாள தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி சலி வீரமணி கண்டார்.
சரி
நான்காவதாக வடவயல் ஓட்டி வருகின்ற கார் போட்டோம், கார் போட்டோம், நான்காவது வடவயல், ஐந்தாவது பதனக்குடி.
நல்லா ஒட்டி போ.
கார்போ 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 கார்போ. பஸ் நல்லா ஓட. முதலாவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாளத்தேவர், இரண்டாவதாக தல்லாம்பட்டி ஓ பிரியா,
ஐயோ ஓட மாட்டேன் ஓட மாட்டேன்.
மூன்றாவதாக வடவயல், நான்காவதாக திருச்சி, ஐந்தாவதாக பதனக்குடி. முதலாவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாளத்தேவர்.
போ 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 போ
முதலாவதாக பொன்பேசி, இரண்டாவதாக தல்லாம்பட்டி, மூன்றாவதாக வடவயலா திருச்சியா, சலீமா கணபதியா சுந்தரமூர்த்தியா வில்லங்க முத்துவா. கார் போட்டோம் சாதிக்கு, கார் போட்டோம், கார் போட்டு சாதிக்கு. முதலாவதாக பொன்பேசி, இரண்டாவதாக தல்லாம்பட்டி. கார் போ சாதிக்கு. அட ஓட்டுறாரு, அட மாடு கிட்ட வந்துச்சு, ஓட்டுறா. நீ காரை ஓட்ட அப்புறம் பேசுவா அவன்கிட்ட. டேய் காரை ஓட்டுற அப்புறம் பேசுவா. டேய் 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 வாடா, டேய் வாடா, ஆளு காலு சண்டியர் பண்ணாம வாடா ஐயா. முதலாவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாளத்தேவர், இரண்டாவதாக தல்லாம்பட்டி ஓம்பிரியா,
போ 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 போ.
நவீன விடுறா. கார் போட்ட முதலாவதாக கல்லாம்பட்டி, இரண்டாவது பொன்பேசி, மூன்றாவது திருச்சி, நான்காவதாக வடவயல்.
போ போ போ, இடம் இடம்.
4 மாடு தனியா. கணபதியா, சலீமா, சுந்தரமூர்த்தியா, வில்லங்க முத்துவான 4 மாடு தனியா. முதலாவதாக கல்லாம்பட்டி ஓம் பிரியா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு.
போ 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 போ, இடம் போ, இடம் போ போ போ.
மூன்றாவதாக வடவயல். மதியண்ண சாமி பேர சொல்லுங்க. நில்லு சாமி கேறா.
இடம் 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 இடம்.
முதலாவதாக கல்லாம்பட்டி ஓம் பிரியா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக திருச்சி அவர்களுடைய மாடு. நீண்ட நெடிய போராட்டம் நிலவுகிறது. முதலாவதாக கல்லாம்பட்டி ஓம் பிரியா, இரண்டாவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவர், மூன்றாவதாக திருச்சி வெள்ளந்தாங்கியம்மன் துணை செந்தில் பிரசாத், நான்காவதாக வடவயல் சேமத்து. நடத்துறது மாட்டு பந்தயம். நீங்க பைக்கில் வர்றது தப்பு, சண்டை வர போடுறீங்க. நீண்ட நெடிய போராட்டம் நிலவுகிறது. முதலாவதாக கல்லாம்பட்டி ஓம் பிரியா, இரண்டாவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவர், மூன்றாவதாக திருச்சி வெள்ளந்தாங்கியம்மன் துணை, நான்காவதாக வடவயல் சேமத்து முனியையா. இரண்டாவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி சலீம் வீரமணி கண்டன். மூன்றாவதாக திருச்சி வெள்ளந்தாங்கியம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி சுந்தரமூர்த்தி முத்து.
ஆ போ போ போய் போய் வழி விட்டுருக்க, போயிரு, நீ வெளியே போயிரு. போ போ போ
நான்காவதாக வடவயல் சேமத்து முனியையா ஓட்டி வருகின்ற சாரதி வில்லங்க முத்து.
போயிரு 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 போயிரு. அதான் அங்கிட்டு வரங்கிட்டு அங்கிட்டு வரங்கிட்டு ஆப்போசிட் பார்த்துக்க. மாடு எங்கிட்டு வருது அதுக்கு.
முதலாவதாக தல்லாம்பட்டி, இரண்டாவதாக பொன்பேசி, மூன்றாவதாக திருச்சி, நான்காவதாக வடவயல். 4 பேர்கிட்ட கொடி வாங்கிக்க. மாலை சரியாக 4 மணி அளவில் நடுமாட்டு வண்டி பந்தயமும்.
ஏய் ஐயா ஐயா,
நல்ல வேலை இழுத்து போட்டியா, இது வேற கேஸ் ஆயிருக்கு.
அன்னைக்கு ஆலப்புறம் தான்.
ஐயா ஐயா ஒதுங்க ஒதுங்க.
முத்தான முதல் பரிசினை தட்டிச் சென்றவர் தல்லாம்பட்டி ஓம் பிரியா அவர்களுடைய மாணவர்களை ஓட்டி வந்த சாரதி கணபதி தெற்குப்பட்டி பிரேம். இரண்டாவது பரிசினை தட்டிச் சென்றவர் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாளத்தேவர் அதனை ஓட்டி வந்த சாரதி சலீம் வீரமணிகண்டன். மூன்றாவது பரிசினை தட்டிச் சென்றவர் திருச்சி வெள்ளந்தாங்கி முன்முறை செந்தில் பிரசாத் அவர்களுடைய மாடு அதனை ஓட்டி வந்த சாரதி மூத்த சாரதி திருவேதுகுடி சுந்தரமூர்த்தி என்பு. நான்காவது பரிசினை தட்டிச் சென்றவர் வடவயல் சேமத்து முனியையா அவர்களுடைய மாடு அதனை ஓட்டி வந்த சாரதி வில்லங்கமுத்து சிலம்பரசன் என்பதை அன்போடு அறிவிக்கின்றோம். நடுமாடு மிக மிகச் சரியாக 4:30 மணிக்கு பந்தயம் துவங்கும் என்பதை வெள்ளத்திராவுடைய கிராமத்தின் சார்பாக அறிவிக்கப்படுகிறது.